கடந்த ரெண்டு வருஷமா நான் நான் முதல்வன் திட்டத்துக்கு கீழே நிறைய கோர்சஸ் பண்ணியிருக்கேன். ரொம்பவே ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். இது வந்து என்னோட ஃபர்ஸ்ட் ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸ். அவ்வளோ எக்ஸைட்டடாக தான் போனேன். அண்ட் இங்கே நட இங்கே வந்து நாங்கள் தியரட்டிக்கலாக தான் எல்லாமே கற்றுக்கிட்டோம். அங்கே போய் என்னால் நிறைய புது கோர்சஸ் கற்றுக்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் என்னோட ஜாப் ப்ரொஃபைல் வந்து இப்போ நான் இந்த இதை வந்து என்னோட ரெஸ்யூமேல போடுறதே என்னோட ஜாப் ப்ரொஃபைல் மல்டிபிள் டைம்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகும். இதனால என்னோட ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இன்க்ரீஸ் ஆகுறது, எனக்கு ஒரு நிறைய இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போஜர் கிடச்சிது, நிறைய கான்டாக்ட்ஸ் கிடச்சிது, அண்ட் வித் ப்ரொஃபஸர்ஸ் அங்கே உள்ள கான்டாக்ட்ஸ், இதெல்லாம் எனக்கு ஃபர்தராக கண்டிப்பாக ஒரு நல்ல என்னோட ஃப்யூச்சருக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் முதல்வன் அப்படின்றதே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து காலேஜில் வந்து தியரிட்டிக்கலாக எல்லாமே கற்றுப்பாங்க. அவங்க வந்து ஆனால் இண்டஸ்ட்ரி அப்படின்ற ஃபேஸ் பண்ணுறப்போ ஒரு தயக்கம் எல்லாமே இருக்கும். ஏன்னா நம்ம படிக்கிறத வந்து அங்கே அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த கேப் வந்து பிரிட்ஜ் பண்ணுறது தான் அந்த மெயின் நான் முதல்வனோட எய்மே. இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்தது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். தமிழக முதலமைச்சருக்கு மிக்க நன்றி. இந்த மாதிரி.